சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுபவர்கள் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஓரு நாட்களாவது விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். மாலை அணிந்த பிறகு கோபம், பகை, சண்டையிடுதல், பழி தீர்த்தல் என்று எந்த ஒரு தீய செயல்களிலும் ஈடுபடாமல் பிறருக்கு நன்மை மட்டுமே எண்ண வேண்டும். மாலை போட்ட நாள் முதல் விரதம் முடியும் நாள் வரை காலையும் மாலையும் குளிர் தண்ணீரில் குளித்து சந்தனம், குங்குமம், விபூதி என்ற மங்கள பொருட்களை பயன்படுத்தி ஐயப்பனின் திருவுருவப் படத்தை மலர்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் படைத்து சுவாமியே சரணமையப்பா என்ற ஐயப்பனின் சரணத்தை நூற்றி எட்டு முறை உளமாற கூறி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஒரு நாள் முழுக்க வெறும் பால் மற்றும் பழங்கள் உண்டு விரதம் இருப்பதும், ஒரு வேளை மட்டும் உணவு உண்பதும் அல்லது மூன்று வேளையும் உணவு உட்கொள்வதும் நாம் தேர்ந்தெடுப்பதே. ஆனால் நாம் உட்கொள்ளும் உணவானது சைவ உணவாக மட்டுமே இருக்க வேண்டும். மது, மாமிசம், புகைப்பிடித்தல் போன்ற கெட்ட செயல்களிலிருந்து விலகிவிட வேண்டும். மாலை அணிந்த சுவாமிகள் மாலை அணிந்திருக்கும் மற்ற பக்தர்களின் வீட்டு உணவை உண்ணலாம். முடிவெட்டுதல் கூடாது. மெத்தை, தலையணை போன்றவற்றை பயன்படுத்தாமல் வெறும் தரையில் சுத்தமான துணியை விரித்து உறங்கலாம். மற்றவர்களிடம் பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடித்தது சிறந்தது. அப்படி பேசினாலும் தொடங்கும் முன்னும் முடிக்கும் போதும் சுவாமியே சரணம் என்ற சரணத்தை கூறியே பேச வேண்டும். எதிர்பாராத விதமாக மாலை அறுந்துவிட்டால் மனதை சஞ்சலப்படுத்திக் கொள்ளாமல் அதை செப்பனிட்டு மீண்டும் அணிந்து கொள்ளலாம். ஐயப்ப பூஜை நடத்தி ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குவது மிக மிக சிறப்பான செயலாகும். சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்கையில் போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. பம்பையில் நீராடி மலை ஏறி பதினெட்டு படிகள் தாண்டி அப்பன் ஐயப்பனை மனதார தரிசித்து வீடு திரும்பிய பின் அருள் பிரசாதத்தை கட்டி தலையில் ஏந்தியபடி வீட்டு வாசலில் விடலை தேங்காய் உடைத்து வீட்டினுள் நுழைய வேண்டும். ஐயப்பனுக்கு பூஜை செய்து கட்டினை பிரித்து பிரசாதங்களை பகிரலாம். இறுதியாக குருசாமி கூறும் திருமந்திரத்தை கூறி மாலையை கழற்றி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பனின் திருவுருவப் படத்திற்கு முன்னால் வைத்து தீபாராதனை காட்டி ஐயப்பன் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம்.